அவங்கள வாழ வச்சாதான் நெட்வொர்க் மார்க்கெட்டிங்கில் நீங்கள் வாழ முடியும். இதுதான் நம்பர் ஒன்று. நம்பர் ரெண்டு பாருங்கள், பணம் இருக்கிறவங்க மேலும் மேலும் பணம் சம்பாதிக்கிறதுக்கு ஆயிரம் வழிகள் இருக்குது. ஆனால் பணம் இல்லாதவங்க பணம் சம்பாதிக்கிறதுக்கு என்ன வழி? ஓரிரு வழிகள் தான் இருக்குது. பணம் இல்லாதவங்க நீங்கள் ஏழையாகவே இருக்கணும்னு சொல்ல வர்றீங்களா? நெட்வொர்க் மார்க்கெட்டிங்கில் உழைப்பு தான், முழுக்க முழுக்க உழைப்பு தான். வெறும் ஒரு ஐயாயிரம் பத்தாயிரம் இருபதாயிரம் ரூபா கொடுத்து ஒரு ப்ராடக்டை பர்ச்சேஸ் பண்ணோன்னா அந்த ப்ராடக்ட்டை கூட விற்று அந்த பணத்தை நம்ம திருப்பி எடுத்துக்கலாம். ஸோ இன்வெஸ்ட்மெண்ட்னு என்ன கேட்டால் ஜீரோ தான். இன்வெஸ்ட்மெண்ட்டே இல்லாமல் கோடிக்கணக்கில் சம்பாதிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்குதுன்னா அது நெட்வொர்க் மார்க்கெட்டிங் தான். ஸோ இதை புனிதம்னு சொல்லாமல் வேற என்ன சொல்கிறது? ஏழைங்களை கோடீஸ்வரர் ஆக்கிறதுக்கு ஒரு வழி கொடுக்குது நெட்வொர்க் மார்க்கெட்டிங். உழைப்பையே பேஸ் பண்ணி உழைக்கிற பல துறை இருக்குது. உழைப்பை போட்டாலும் அப்படியே இருக்கிறாங்க. பல உழைப்பை போடுற துறைகள் சைக்கிளை ஸ்டாண்டு போட்டுக்கிட்டு மிதிக்கிற மாதிரி அங்கேயே தான் இருக்காங்க. ஆனால் நெட்வொர்க் மார்க்கெட்டிங் பிஸ்னஸில் நீங்கள் உழைப்பை போட்டால், இன்வெஸ்ட்மெண்ட் கிடையாது, உழைப்பை போட்டால் நீங்கள் எந்த உங்கள் இலக்கு எவ்வளோ பெருசாக இருந்தாலும் அதை நீங்கள் அடையலாம். இன்றைக்கி பல ஏழைகள் இன்றைக்கி நெட்வொர்க் மார்க்கெட்டிங்கில் கோடீஸ்வரர்களாக இருக்காங்க. பல கோடி ரூபாய் இன்வெஸ்ட் பண்ண பிஸ்னஸில் வராத வருமானம் நெட்வொர்க் மார்க்கெட்டிங்கில் இன்றைக்கி சம்பாதிச்சிட்டு இருக்காங்க பல பல பேர், பல ஆயிரம் பல லட்சம் பேர். அதில் நானும் ஒருத்தன், சம்பாதிச்சவங்களில் நானும் ஒருத்தன். லீகலாக எத்திக்கலாக கவர்மெண்ட்டுக்கு டேக்ஸ் பே பண்ணி முறையான வருமானத்தை கொடுக்குது நெட்வொர்க் மார்க்கெட்டிங். மூணாவது, ஒரு பிஸ்னஸ்னு எடுத்துக்கிட்டால் முப்பதுலேருந்து ஐம்பது வருஷம் ஆகும் அதில் ஓரளவுக்கு நம்ம செட்டில் ஆகிறதுக்கு. ஒரு ஜாப்னு எடுத்துக்கிட்டால் முப்பதுலேருந்து ஐம்பது வருஷம் ஆகும் நம்மளுக்கு செட்டில் ஆகிறதுக்கு. முப்பதுலேருந்து ஐம்பது வருஷத்துக்கு அப்புறமும் ஒரு வேலையில் பேங்க் பேலன்ஸ் ஜீரோவாக இருக்கிறவங்க பல லட்சம் பேர் இன்றைக்கி இந்தியாவில் இருக்காங்க. முப்பது ஐம்பது வருஷம் வேலை செஞ்சதுக்கு அப்புறமும் அவங்க வாங்கின கடனை அடைக்கிறதுக்காக செக்யூரிட்டி வேலைக்கு போகிற கொடுமையெல்லாம் இன்றைக்கி தமிழ்நாட்டிலையும் இந்தியாவிலையும் நடந்துகிட்டு இருக்குது. ஆனால் நெட்வொர்க் மார்க்கெட்டிங்கில் எப்படி தெரியுமா, சிஸ்டம் is very powerful. உங்களுக்கு கீழே பல ஆயிரம் பல லட்சம் பேர் வருவாங்க. நீங்கள் முறையாக சரியாக நல்ல கம்பெனியில் இணைஞ்சு ஒர்க் பண்ணியிருந்தீங்கன்னா, அப்படி நீங்கள் முறையாக சரியாக ஒர்க் பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுடைய டீம் பெருசாகும். பெருசாகும்போது எல்லாரும் ஒர்க் பண்ணுவாங்க. எல்லாரும் ஒர்க் பண்ணும்போது உங்களுடைய மணி நேரங்கள் அதிகமாக வேலை செஞ்சுருக்கும். ஸோ மூணுலேருந்து அஞ்சு வருஷத்தில் நீங்கள் ஃபினான்ஷியலி ரிட்டையர் ஆயிடலாம். முப்பதுலேருந்து ஐம்பது வருஷம் ஒர்க் பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. மூணுலேருந்து அஞ்சு வருஷத்தில் நீங்கள் என்ன எவ்வளோ பணம் சம்பாதிக்கணும்னு நினச்சிங்கனாலும் அதை லீகலாக எத்திக்கலாக சம்பாதிக்கிறதுக்கு நெட்வொர்க் மார்க்கெட்டிங் ஒரு வாய்ப்பை கொடுக்குது. இதை நான் புனிதமான ஒரு தொழில்னு சொல்லாமல் வேற என்ன சொல்கிறது நண்பர்களே? இந்த மாதிரி நூற்றுக்கணக்கான உதாரணங்களை என்னால் உங்களுக்கு கொடுக்க முடியும். ஆனால் வரும் அடுத்த வீடியோக்களில் நான் இன்னும் டீட்டெயிலாக பேசுகிறேன். அது வரைக்கும் நெட்வொர்க் மார்க்கெட்டிங் ஒரு புனிதமான பிஸ்னஸ் அப்படின்றத எங்கே வேணால் சொல்லுவேன், எப்போ வேணால் சொல்லுவேன்னு சொல்லி நான் முடிச்சுக்கிறேன். Wish you all the best. God bless you.